ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் சிலபஸ் வைஸ் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அலகு 1ல் இருக்கக்கூடிய வேர்ச்சொல், இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இதிலிருந்து தான் வந்து ஆல்ரெடி ஒரு 50 கொஷின் பார்த்தோம். இன்றைக்கும் வந்து ஒரு 50 கொஷின் பார்க்க போகிறோம். 50க்கு எத்தனை பேர் வந்து எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயும் போல தான் ஒரு கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். உங்களோட ஆன்சரை வந்து ஓயாமா ஷீட்டோ அப்படி இல்லைனா நோட்டோ இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உணர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. உணர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. இதில் தான் இருக்குது, இந்த 3 ஆப்ஷனில் தான் இருக்குது. ஓகேங்களா? இதை மட்டும் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். உணர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உணர்ச்சி. அதாவது தொழிற்பெயர் விகுதிகள்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, ஒரு 10க்கு மேலே தொழிற்பெயர் விகுதிகள் இருக்குது. இதெல்லாம் இப்போ நான் எழுதுகிறேன் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வரக்கூடியது தான். கை கூட வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயர் விகுதிகள் தான். இதில் முடிஞ்சாவே அது வந்து தொழிற்பெயர்னு நம்ம ஃபைண்ட் பண்ணிடலாம். எல்லா டைமும் வந்து வருதல் அது மாதிரி தல் அல் விகுதி கொண்டே முடியாது. இது போல் விகுதிகளும் சம்டைம்ஸ் வரும். உணர்ச்சி என்பது ஒரு தொழிற்பெயர். படி என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. படி என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, படித்தல். படி என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் படித்தல். இந்த டாபிக் வந்து ஈஸி தான், அதனால் வந்து எல்லா கொஷினும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த 50 கொஷின் மொத்தமாக இந்த 4 டாபிக் பேஸ் பண்ணி உங்களுக்கு 100 கொஷின் கொடுத்துருக்கேன்னா இதில் வந்து நீங்கள் தெளிவாயிடணும், இவ்வளோ தான் வரும் கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கொஞ்சம் ஒன்று ரெண்டு ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். மற்றபடி இதில் நீங்கள் தெளிவாக இருந்தால் ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் என்னம்மா ஆன்சர் பண்ணிடலாம். வாழ் என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்ந்தெடுக்க. வாழ் என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, வாழாதார். வாழ்ந்து வினையெச்சம், வாழ்ந்த பெயரெச்சம், வாழ்தல் தொழிற்பெயர். வாழாதார் என்பது வினையாளனின் பெயர். ஆற்று என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்ந்தெடுக்க. ஆற்று என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆற்றாரும். ஆற்றிய என்பது பெயரெச்சம், ஆற்றும் இது வந்து வராது. ஆற்றுதல் என்பது தொழிற்பெயர். அப்போது ஆற்றாரும் இதெல்லாம் வராதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டாலே உங்களுக்கு தெரியாததுக்கான ஆன்சர் தனியாக நிற்கும். அப்போ அதுதான் ஆன்சராக இருக்கும். ஆற்றாரும் என்பது தான் வினையாளனின் பெயர். வெள் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. வெள் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி வென்று. வென்று ஊ சவுண்டில் முடியுதுங்களா? வினையெச்சம். வெள்ளல் அல் சவுண்டில் முடியுது, அப்போ தொழிற்பெயர். வென்ற ஆ சவுண்டில் முடியுது, பெயரெச்சம். வெல்லும் இது வராது. ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்றை எழுதுக. ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்றை எழுதுக. ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆள்க. கா இய இயர் என்பது வியங்கோள் வினைமுற்று விகுதிகள். இது வந்தாவே நமக்கு என்ன, அது வியங்கோள் வினைமுற்றுன்னு ஃபைன் பண்ணிடலாம். இப்போ வாழ்க, வாழிய, வாழியர் இது எல்லாமே வியங்கோள் வினைமுற்று தான். நான் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். வாழ்க, வாழிய, வாழியர். துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று எழுதுக. துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி துடைத்தான். துடைத்தான் என்பது வினைமுற்று. துடைத்த பெயரெச்சம். துடைத்தல் தொழிற்பெயர். துடைத்து வினையெச்சம். சா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. சா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் பி வினைமுற்று வந்து செத்தான். செத்து என்பது வினையெச்சம். செத்தவன் என்பது வினையாளன் பெயர். சாதல் என்பது தொழிற்பெயர். ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்றை எழுதுக. ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கா இய இயரில் வந்து ஃபினிஷ் ஆகணும்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இதை நீங்கள் மைண்டில் வச்சுருந்தாலே இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ஒலிக்க காலை முடிஞ்சிருக்குங்களா? இது எதுலையுமே கா இய இயரில் ஃபினிஷ் ஆகலை. ஓங்க என்னும் வேர் சொல்லின் வியங்கோள் வினைமுற்று எழுதுக. ஓங்க என்னும் வேர் சொல்லின் வியங்கோள் வினைமுற்றை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓங்குக. காலை முடிஞ்சிருக்குங்களா? ஓங்கு வினையெச்சம். ஓங்குதல் தொழிற்பெயர். ஓங்கி வினையெச்சம். ஓங்கு ஓங்கி ரெண்டுமே வினையெச்சத்தில் தான் வரும். உழ என்னும் வேர் சொல்லின் வியங்கோள் வினைமுற்று. உழ என்னும் வேர் சொல்லின் வியங்கோள் வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் பி உழுக. உழுக என்பது வியங்கோள் வினைமுற்று. உழுதல் தொழிற்பெயர். உழுதான் வினைமுற்று. உழார் என்பது வினையாளரின் பெயரில் வரும். தோன்றுக என்பதன் இலக்கண குறிப்பை தருக. தோன்றுக என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் ஆப்ஷன் டி தோன்றுக. காலை முடிஞ்சிருக்குங்களா? அப்போ வியங்கோள் வினைமுற்று. கல் என்னும் வேர் சொல் எந்த இலக்கணத்தோடு சரியாக பொருந்துள்ளது? கல் என்னும் வேர்ச்சொல் எந்த இலக்கணத்தோடு சரியாக பொருந்தியுள்ளது?
ஆன்சர் ஆப்ஷன் பி கல் என்பது வேர்ச்சொல், கற்றான் என்பது வினைமுற்று. இதுதான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாமே தவறு. கொஷின் எப்படி வேணால் கேட்பாங்க, அவங்க கேட்குற டைப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட இருக்கலாம். நீங்கள் பேசிக்காக திங்க் பண்ணாவே ஆன்சர் பண்ணிடலாம். நல்லவாய் நாடி நடக்குமாம் எல்லார்க்கு எனும் அடியில் நாடி என்னும் சொல்லின் வினைமுற்று. நாடி என்பது வேர்ச்சொல், அதோட வினைமுற்று என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி நாடினான். ஆன்சர் ஆப்ஷன் டி நாடினான். பிடியின்றி தருவும் பெரும் களிறு போல, இதில் வரும் வினையெச்சம். பிடியின்றி தருவும் பெரும் களிறு போல. ஆன்சர் ஆப்ஷன் பி பிடி பயின்று. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வினையெச்சம். கான் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கான் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம். ஆன்சர் ஆப்ஷன் பி கண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி கண்டு. படி என்ற அடிச்சொல்லிலிருந்து வினையாளின் பெயரை உருவாக்குக. படி என்ற அடிச்சொல்லிலிருந்து வினையாளின் பெயரை உருவாக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி படித்தவர். இது வரைக்கும் நாம் வேர்ச்சொல்லிலிருந்து என்னென்ன கண்டுபிடிக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் வேர்ச்சொல்லேருந்து என்ன கேட்டாலும் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டே ஆன்சர் பண்ணணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாச்சு. வா என்னும் வேர்ச்சொல் எவ்வாறு வினையாளின் பெயராய் அமையும்? வா என்னும் வேர்ச்சொல் எவ்வாறு வினையாளின் பெயராய் அமையும்? ஆன்சர் ஆப்ஷன் சி வந்தவன். ஆன்சர் ஆப்ஷன் சி வந்தவன். கொல் என்ற வேர்ச்சொல்லிற்கான தொழிற்பெயர். கொல் என்ற வேர்ச்சொல்லிற்கான தொழிற்பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி கோரல். அல்விகுதி கொண்டு முடிஞ்சிருக்குங்களா? கோரல். தீண்டிற்று என்ற வினைமுற்று சொல்லின் வேர் சொல்லை தேர்க. தீண்டிற்று என்ற வினைமுற்று சொல்லின் வேர் சொல் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தீண்டு. தீண்டிற்று என்ற வினைமுற்று சொல்லின் வேர்ச்சொல் தீண்டு. நுகர் என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் எழுதுக. நுகர் என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி நுகர்தல். ஆன்சர் ஆப்ஷன் பி நுகர்தல். தொழிற்பெயர் அல்லாத சொல் எது? தொழிற்பெயர் அல்லாத சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எல்லல். கோரல், தருதல், கொல்லாமை, மை கை விகுதி கூட தொழிற்பெயர் விகுதிகள் தான். அப்போ எல்லல் என்பது தான் இதில் தொழிற்பெயர் இல்லை. ஏன் எல்லல் வந்து தொழிற்பெயர் இல்லைன்னு சொல்லிட்டு ரீசன் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தெரிலனா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், இதில் ஒழுக்கம் எவ்விலக்கணத்தை சார்ந்தது? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், இதில் ஒழுக்கம் எவ்விலக்கணத்தை சார்ந்தது?
ஆன்சர் ஆப்ஷன் டி தொழிற்பெயர். அம் விகுதி கொண்டு முடிஞ்சிருக்கு. ஒழுக்கம். பொருத்துக. பேசினான், வருக, கேட்டார், தருகின்றனர். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வினைமுற்று, வினையச்சம், வியங்கோள் வினைமுற்று அது போல் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, அது சரியாக கனெக்ட் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் பி பேசினான், பேசு, வருக, வா, கேட்டார், கேள், தருகின்றனர், தா. துற என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் எழுதுக. துற என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி துரத்தல். ஆன்சர் ஆப்ஷன் சி துரத்தல். கீழ்காணும் சொற்களில் தொழிற்பெயர் அல்லாததை அறிக. கீழ்காணும் சொற்களில் தொழிற்பெயர் அல்லாததை அறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி அழுகை, போக்கு, தொழுகை எல்லாமே வந்து தொழிற்பெயரில் வரும். தொல்லை என்பது வராது. பொருந்தா ஒன்றை தேர்வு செய்க. பொருந்தா ஒன்றை தேர்வு செய்க. தொழிற்பெயரை பற்றி இந்த 4 விஷயங்களில் எது பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் பி தொழிற்பெயர் காலம் காட்டாது, தொழிலுக்கு பெயராய் வரும், இரு வகைப்படும். அது எல்லாமே கரெக்டு. இதில் பொருந்தாதது அதுன்னு பார்த்தீங்கன்னா மூவிடங்கள்லேயும் வரும்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. பார் என்ற அடிச்சொல்லினை தொழிற்பெயர் ஆக்குக. பார் என்ற அடிச்சொல்லினை தொழிற்பெயர் ஆக்குக. ஆன்சர் ஆப்ஷன் சி பார்த்தல். செல் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்க. செல் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சம் ஈஸி தான். ஆப்ஷன் பி சென்று. நட என்பதன் வினைமுற்று. நட என்பதன் வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் டி நடந்தான். ஆன்சர் ஆப்ஷன் டி நடந்தான். ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்த என வழங்குவது. ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்த என வழங்குவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி சுட்டு திரிபு. ஆன்சர் ஆப்ஷன் டி சுட்டு திரிபு. சுட்டெழுத்துக்கள் தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது? சுட்டெழுத்துக்கள் தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது?
ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள்னு பெயர். இது 3 உள்ளது. அண்மை இது வந்து 3 எழுத்துக்கள் இருக்கும். ஆ இ உ இருக்கு இல்லைங்களா, அதுதான் அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ அருகில் உள்ளவற்றை குறிக்கும். சேமை சுட்டுக்கு எழுத்து வந்து ஆ, இது தொலைவில் உள்ளவற்றை குறிக்கும். புறவினா தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் எது சரியானது? புறவினா தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் எது சரியானது? வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா. புறவினா சொற்களில் வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்களுக்கு பொருள் உண்டு. புறவினாவிற்கு எடுத்துக்காட்டு எது, யார், ஏன். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 மட்டும் சரி. 1 2 மட்டும் சரி. அகவினா தொடர்பான கீழ்கண்டவற்றில் எது சரியானது? வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தரும் அகவினான் எனப்படும். அகவினாவிற்கு எடுத்துக்காட்டு அவனா, வருவானோ. அகவினா சொற்களில் வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இது மூணுத்துலேயும் வந்து எது மட்டும் கரெக்டு ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி 1 3 மட்டும் கரெக்டு. அகவினாவிற்கு எடுத்துக்காட்டு இது கிடையாது, இது புறவினாவிற்கான எடுத்துக்காட்டு. எது, யார், இது போல தான் வந்து அகவினாவுக்கு வந்து எடுத்துக்காட்டு வரும். ஏன்னா அந்த இதிலிருந்து நம்ம வினா எழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராது, அதுதான் அகவினா. புறவினால வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரும். இவற்றில் சரியானதை காண்க. ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்து சுட்டெழுத்து. ஆ, ஆ, ஓ ஆகிய மூன்றும் சுட்டெழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஆ எனும் சுட்டெழுத்து தற்போது பயன்பாட்டில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி 1 மட்டும்தான் சரி, 2 3 தவறு. ஆ, இ, உ இது மூணு தான் சுட்டெழுத்துக்கள். இப்போ ஊ தான் வந்து பயன்பாட்டில் இல்லை, ஆவும் ஈவும் பயன்பாட்டில் இருக்குது. தற்போது எந்த சுட்டெழுத்தை பயன்படுத்துவது இல்லை? தற்போது எந்த சுட்டெழுத்தை பயன்படுத்துவதில்லை? இப்போ தான் சொன்னேன். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உ. அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட டேஸ் என்ற சுட்டெழுத்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. அருகில் உள்ளவற்றுக்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட டேஷ் என்ற சுட்டெழுத்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உ என்ற சுட்டெழுத்து. உ என்ற சுட்டெழுத்து. வினா எழுத்துக்கள் எவை? வினா எழுத்துக்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இந்த 5 எழுத்துக்கள் தான் வந்து வினா எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. எய்யா ஆவோ ஏ இப்படின்னு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுங்க. எய்யா ஆவோ ஏ. மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் யாவை? மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் யாவை?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏவும் யாவும் வந்து பார்த்தீங்கன்னா மொழியின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள். எது யாருன்னு நம்ம ஒரு சென்டென்ஸில் கொஷின் கேட்கும்போது இப்படி கேட்கலாம். மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் யாவை? மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஆப்ஷன் பி அவனோ. இது வந்து மொழியின் இறுதியில் வருது. அவனா, இதுலேயும் ஆ இறுதியில் வருது. இவ்வாறு இறுதியில் வந்தால் அது மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எது? மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏன், அவனே. மொழியின் முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். தமிழ் எழுத்துக்களில் டேஸுக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. தமிழ் எழுத்துக்களில் டேஸ் எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்துக்கள் இல்லை. இது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின், ப்ரீவியஸ் இயரில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயுத எழுத்துக்கு மட்டும் தமிழில் இணை எழுத்து கிடையாது. உயிர் எழுத்துக்கும் இருக்குது, மெய் எழுத்துக்கும் இருக்குது. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். 6 வல்லின மெய் எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இடையின எழுத்துக்கள் 6உம் ஒரே இனம்னு சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 2, 3 கூற்று மூன்றுமே சரி. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் டேஸ் ஆகும். ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் டேஸ் ஆகும். ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இணை எழுத்துக்கள். ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை இணை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நட்பு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய டேஷ் வரும். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய டேஷ் வரும். ஆன்சர் ஆப்ஷன் பி வல்லினம் வரும். ஆன்சர் ஆப்ஷன் பி வல்லினம் வரும். மெய்யெழுத்துக்களைப் போலவே டேஸ் எழுத்துக்களில் இணை எழுத்து உண்டு. மெய்யெழுத்துக்களைப் போலவே டேஸ் எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் உண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உயிரெழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் பி பார்த்தேன் என்பது இறந்த காலம். இது மட்டும் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. படித்தான் இது இறந்த காலம், படிப்பேன் எதிர்காலம், பார்க்கிறேன் நிகழ்காலம். அப்போது பார்த்தேன் என்பது இறந்த காலம், பி ஆப்ஷன் மட்டும் தான் நமக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஐ என்னும் நெடில் எழுத்துக்கு டேஸ் என்பது இணை எழுத்து.
Answer option A I. E சவுண்டில் முடியுதுங்களா? அதனால் ஐக்கு இணை எழுத்து இ. ஔ. அடுத்து ஔ என்னும் எழுத்துக்கு டேஸ் என்பது இணை எழுத்து. ஔ ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் சவுண்ட் வந்து லாஸ்ட்டில் ஊன் முடியும். அவ்வுக்கு இணை எழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊ, ஐக்கு வந்து பார்த்திங்கன்னா இ, ஓக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓ வரும், ஏக்கு வந்து ஏ வரும். உயிர் எழுத்துக்கள் இதுக்கு ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? கீழ்கண்டவற்றில் மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வி வந்து இல்லு என்பது எரள வழல இடையினம். இதில் இல்லு இவ் ரெண்டுமே ஒரே இனம், அப்போ இது இடையினத்தை சார்ந்தது. மஞ்சள், வந்தான், தம்பி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வல்லினமும் மெல்லினமும் சேர்ந்து வந்திருக்கும். அப்போ மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத எழுத்து சி தான். ஓகே, இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்த்தாச்சு. 50க்கு வந்து எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணிக்கிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த டெஸ்ட்டு வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஜிஎஸ்க்கும் டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணிக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM channel link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஆட் ஆகிக்கோங்க. TNPSCக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங்.